அமலேக்கியர் சிக்லாக்கை கொள்ளையடித்து அதிலிருந்து ஸ்திரீகளாகிய சிறியவர்களையும் பெரியவர்களையும் சிறைப்பிடித்து ஒருவரையும் கொன்று போடாமல் அவர்களை பிடித்து கொண்டு போய்விட்டார்கள். இன்றைக்கு உன்னிடத்திலிருந்து பிடிபட்டு கொண்டு போனவற்றை சத்ரு கொன்று போடவில்லை. எல்லாம் முடிந்தது போல தெரியலாம், ஆனால் கர்த்தர் சத்ருக்கு உன்மேல் ஆதிக்கம் கொடுக்கவில்லை. உனக்குரியது இப்பொழுது உன் கையில் இல்லாமல் இருக்கலாம். கர்த்தர் உனக்கு அற்புதம் செய்ய போகிறார். அவர்கள் கொள்ளையாடி கொண்டு போன எல்லாவற்றிலும் ஒன்றும் குறைபடாமல் எல்லாவற்றையும் தாவீது திருப்பிக் கொண்டது போல நீயும் உனக்குரிய எல்லாவற்றையும் திருப்பிக் கொள்ளப் போகிறாய். ஆமேன்.
சத்துருக்கள் முன்பு பந்தியை வைத்து எண்ணெயினாலே அபிஷேகம் செய்தீர். என் அலைச்சல்களை அறிந்தவரே, என் கண்ணீரையும் காண்பவரே.